வணக்கம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லறம் அறக்கட்டளை மற்றும் Amma IAS Academy சார்பாக இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொங்கல் திருநாள் என்பது தமிழ்நாட்டில் தமிழர் அறுவடை திருநாளாக தை மாதம் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த அறுவடை திருநாள் என்பது இந்த அறுவடை காலத்தில் இந்த விளையும் பயிர்களை அறுவடை செய்து அதற்கு துணையாக இருந்த இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கொண்டாடப்பட்டு வருவது. இந்த அறுவடை திருநாள் என்பது தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் வேறு வேறு பெயர்களில் இந்த அறுவடை திருநாள் இந்த காலகட்டத்தில் கொண்டாடப்படுகின்றது. தமிழ்நாட்டில் இதில் தமிழர் திருநாள், தமிழர் பெருவிழா, பொங்கல் திருநாள், தைப்பொங்கல் என்று பல பெயர்களில் இந்த விழா கொண்டாடப்படுகின்றது. இதே வேறு மாநிலங்களுக்கு போகும்போது பஞ்சாப் மாநிலத்தில் இந்த அறுவடை திருநாள் நாம் இங்கே தைப்பொங்கல் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையிலே பஞ்சாபில் வந்து இந்த அறுவடை திருநாள் வந்து லோரி என்ற பெயரில் கொண்டாடப்படுகின்றது. இதுவே வந்து குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் இந்த அறுவடை திருநாளானது uttarayan என்ற பெயரிலும், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, மகாராஷ்டிரம், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இந்த அறுவடை திருநாள் மகர சங்கராந்தி என்ற பெயரிலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஸோ இந்த அறுவடை திருநாளை பொறுத்தவரை நம்ம வந்து 4 நாட்கள் இந்த கொண்டாட்டம் இருக்கின்றது. தமிழ்நாட்டில் வந்து பொதுவாக 4 நாட்கள் இந்த பொங்கல் திருநாள் கொண்டாட்டம் இருக்கின்றது. மார்கழி மாதத்தின் கடைசி நாள் வந்து போகி பண்டிகை என்ற பெயரில் கொண்டாடப்படுகின்றது. இந்த போகி பண்டிகை என்னன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று நன்னூலில் வந்து பவணந்தி முனிவர் அவர்கள் வந்து இந்த போகி பண்டிகையை குறித்து கூறியுள்ளார். ஸோ அந்த போகி பண்டிகையில் வந்து இந்த பழைய பொருட்களுக்கு பதிலாக புதிய பொருட்களும், பழைய எண்ணங்களை எரித்து நல் எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போகி பண்டிகை வந்து மார்கழி மாதத்தின் கடைசி நாள் கொண்டாடப்படுகின்றது. இது குறித்து பவணந்தி முனிவர் நன்னூலில் குறிப்பிட்டுள்ளார். அக்காலத்தில் வந்து இந்த போகி பண்டிகை வந்து இந்திர விழாவாக மலைக்கடவுள் மழை வேண்டி இந்திரனை வழிபட்டு இந்திர விழாவாக அக்காலத்தில் போகி பண்டிகை கொண்டாடப்பட்டது. தற்காலத்தில் நாம் வந்து நடைமுறையில் இந்த போகி பண்டிகை பல்வேறு விதமாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். அடுத்து தை முதல் நாள் வந்து சூரியன் பொங்கல்னு பொதுவாக சொல்லுவாங்க கிராமங்களில். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடுகளின் வாசலில் கோலம் விட்டு இறைவனை வழிபடுவாங்க சூரியன் பொங்கல். ஏன்னா நம்ம உழவுக்கு நன்மை செய்வது வந்து சூரியன். அதனை ஒட்டி சூரியன் பொங்கல் தை 1ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகின்றது. தை 2ஆம் தேதி என்பது மாட்டு பொங்கல்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மாடு என்பது செல்வத்தை குறிக்கும். நம் உழவுக்கு துணை புரிவது மாடு என்ற கால்நடை மிக முக்கியமான ஒரு உதவி புரியுது. அதனால் இந்த மாடு என்ற பொருளுக்கு செல்வம் என்ற பொருளும் உண்டு. தை 2ஆம் நாள் இந்த மாட்டு பொங்கல் என்று பொதுவாக தமிழகத்தில் வந்து கொண்டாடப்பட்டு வருகின்றது. நம் உழவுக்கு உதவி செய்த மாடு, அதுக்கு வண்ணமிட்டு அதை வந்து நீராட்டி சிறப்பித்து கொண்டாடப்பட்டு வருகின்றது. அடுத்து தை 3ஆம் தேதி காணும் பொங்கல் என்று கொண்டாடப்பட்டது. காணும் பொங்கல் பொதுவாக கரிநாள் என்று சொல்லுவாங்க. அந்த காணும் பொங்கலில் வந்து நம்ம உறவினர்கள் வீடுக்கு, நண்பர்கள் வீடுக்கு சென்று அவர்களை கண்டு இந்த பொங்கல் திருநாளின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு நம்ம கொண்டாடப்படுவது தான் இந்த காணும் பொங்கல் பொதுவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஸோ இதில் திருவள்ளுவர் ஆண்டு எப்போது தொடங்குகிறதுனா, ஒவ்வொரு ஆண்டும் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல தை முதல் தேதி ஒவ்வொரு ஆண்டும் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. தை 2ஆம் தேதி திருவள்ளுவர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தெய்வப்புலவர் ஐயன் திருவள்ளுவர் தினமாக தை 2ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. திருவள்ளுவர் ஆண்டு தை முதல் தேதி தொடங்குகிறது.